மத்தேயு 14ஆம் அதிகாரம் அதில் 27ஆமത്തെ வசனம் வாசிக்கலாம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் அதிന്റെ 27ஆமത്തെ வசனம். உடனே இயேசு அவர்களோட பேசி, திருடம் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். இங்கே இயேசு சீஷர்களோடு சொல்லுகிறார், நீங்க பயப்படாதிருங்கள், திருடம் கொள்ளுங்கள், பலமுள்ளவராயிருங்கள், திருடமுள்ளவராயிருங்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறார். ஏதோ ஒரு சூழ்நிலையை நம் வாழ்க்கையில் வரும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பயம் உருவாகும். நான் இனி என்ன செய்யும், எப்படி முன்னாடி போக, எப்படி நான் என்னோட வாழ்க்கையை முன்னாடி கொண்டு போகுவேன் என்று சொல்லி நாம் பயத்தோடே நடுக்கத்தோடே ஆயிருக்கும். இங்கே வேதம் சொல்லுகிறார், நீங்க திருடம் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் அநேகம் பிரச்சனைகள், அநேக வேவலாதிகள், வியாதிகள், பலவீனங்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளும் போது நீங்க இயேசு சொன்ன இந்த வார்த்தை நீங்க உங்களுடைய அதை ஹிருதயங்களில் குறித்து வைங்க. திருடம் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள். இன்றைக்கு நீங்க பயப்படாதிருங்கள், நீங்க திருடம் கொள்ளுங்கள், ஆண்டவருடைய மேல் விசுவாசம் உள்ள மக்களாயிருங்கள். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஒருபோதும் கைவிடாதே அவர் வழி நடத்துபவராயிருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இங்கே நமக்கு வசனத்தில் பார்க்க முடிகிறது, இயேசு அவர்களோடு பேசினார்கள், நீங்க திருடம் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள். ஹல்லேலூயா. இங்கு 24ஆமത്തെ வசனம் நான் வாசிக்கும் போது, அதற்குள்ளாக படவு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்று இருந்தபடியினால் அலைகளினால் அவைகள் பட்டது. அங்கே எதிர்காற்று ஜாஸ்தியாயிருந்தது, அதனாலே படவுகள் எல்லாம் நடுக்கடலிலே சேர்ந்தது. இப்போ இயேசு நேற்று தினத்தில் நாம் அதை வசனத்தில் கேட்டிருக்கிறார், இயேசு தனிமையாய் ஒரு இடத்திலிருந்து ஜெபம் பண்ணுகிறார். அவர் எல்லாரையும் அனுப்பி விட்டதுக்கு அப்புறம் தனிமையாய் உட்கார்ந்து ஜெபிக்கிறார் என்று நேற்று தினத்தில் நாம் வசனத்தில் கேட்டிருக்கிறார். அப்போ அவர் தனிமையாய் இருந்திருக்கிறார், சீஷர்கள் எல்லாம் போய்விட்டிருக்கிறார், ஜனங்கள் எல்லாம் போய்விட்டிருக்கிறார். இவர் தனிமையாய் உட்கார்ந்து ஜெபித்து அந்த இடத்தில் இருக்கிறார். அப்போ தேவ பிள்ளைகளை, இங்கே படவுகள் எல்லாம் காற்றினாலே நடு கடலில் சேர்ந்திருக்கிறார்.
படவுகள் எல்லாம் நடுக்கடலிலே சேர்ந்ததுனால 25ஆமத்த வசனத்து இரவில் 4ஆம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவரிடத்துக்கு வந்தார் என்று காணப்படுகிறார். இங்கு இயேசு கடலின் மேல் நடந்து வருகிறார். நேற்று தினத்தில் நாம் வாசிச்சு கேட்டிருக்கிறார், வசனத்திலிருந்து கேட்டிருக்கிறார், 5000த்தோளம் புருஷர்களுக்கும் அதே ஸ்திரீகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அதே அங்கே ஆண்டவர் சாப்பாடை உணவை கொடுத்து போஷிப்பித்திருக்கிறார். அந்த அற்புதத்தை நடத்தி எல்லாரையும் அனுப்பிவிட்டதுக்கு அப்புறம் இயேசு தனிமையாய் உட்கார்ந்து ஜெபிக்கிறார். நாம் நேற்று தினத்தில் கேட்ட மாதிரி இந்த நாளுகளிலும் நாம் தனிமையாய் சில நேரத்தில் உட்கார்ந்து ஜெபிக்கணும். எல்லாவரையும் அனுப்பிவிட்டதுக்கு அப்புறம் நாம் தனிமையாய் இயேசு ஜெபிச்சது மாதிரி நாம் தனிமையாய் இருக்கும் போது ஜெபிக்கணும். சில பேர் கட பிரச்சனையாலே, வேவலாதியோட, கண்ணீரோட, பாரத்தோட, அதே மாதிரி இந்த உலகத்தில் வியாதிகள் சூழ்ந்து கொள்ளும் போது அநேகர் நம்மை தள்ளிவிடும் போது நாம் கவலையோட கண்ணீரோடு இருக்கலாம், தனிமையாய் இருக்கலாம். அந்த தனிமையில் நீ இயேசுவோடு சேர்ந்திருந்து ஜெபிக்க வேண்டும். அந்த தனிமையை பார்த்து நீ பயப்படக்கூடாது. இங்கே இயேசு அங்கே பார்க்கும்போது சீஷர்களோ யாருமே உதவிக்காக இல்லை. அவர் அந்த இரவின் 4ஆம் ஜாமத்திலே கடலின் மேல் நடந்து வருகிறார். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. காற்றும் பலத்த காற்றெல்லாம் இருக்குது அந்த கடலின் மேல் இயேசு நடந்து வருகிறார். அப்ப இதை பார்க்கிற சீஷர்கள் அவங்க பயப்படுகிறார். 26ஆவது வசனத்தில் அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்தார்கள் என்று காணப்படுகிறார். ஆவேசம் என்று சொல்லி பயத்தினாலே அலறினார்கள் என்று காணப்படுகிறார். இங்கே சீஷர்கள் கலக்கமடைகிறார். ஏதோ ஒரு பயம் அவங்களுக்குள்ள சூழ்ந்து கொண்டது, பயங்கரமான பயம். நமக்கு தெரியும், நம் வாழ்க்கையில் நாம் அநேகம் நாளுகள் பயப்படுகிறோம். இனி என்ன ஆகும், இனி நான் என்ன செய்யும், நான் எப்படி வாழும், நான் எப்படி முன்னாடி போகும், இப்படிப்பட்ட சிந்தனைகள் நம்மை பயப்படுத்துது. சில பேருக்கு வியாதிகள் வந்தால் உடனே அவங்க பயத்தாலே அவங்க அநேகம் பலவீனதைகளுக்குள்ளே கடந்து செல்லுகிறார். அதே மாதிரி இங்கே கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் பார்த்த உடனே அது யார் என்று தெரியாமல், அது என்ன என்று தெரியாமல் அவங்க அங்கே பயப்படுகிறது பார்க்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, பயம் ஒரு மனுஷனை கலக்கமடைய செய்கிறார். பயம் ஒரு மனுஷனை அதை உடம்பை கெடுத்து விடுகிறார். பயம் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்தால் உடனே விசுவாசத்திலிருந்து பின்னாடி போக ஆரம்பிக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க முன்னாடி கடந்து செல்லணும் என்றால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பயத்தை நீங்கள் மாற்றி விடுங்கள். இங்கே சீஷர்கள் பயப்படுகிறார். ஆவேசம் என்று சொல்லி பயத்தினாலே அலறி அதை அவங்க அதை சத்தமிடுகிறார் என்று அங்கே பார்க்கிறார். அதனாலே இயேசு சொல்லுகிறார், நீங்க பயப்படாதிருங்கள், நீங்க திருடம் கொள்ளுங்கள், இது ஞான்தான் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இந்த வசனத்தை கேட்கும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பயங்கள், நடுக்கங்கள், நாளையை குறித்துள்ள பயங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்போ எரிஞ்சு மாறட்டும். தூரமாய் அதை எறிந்து விடுங்க. அந்த பயம் நம்மை முன்னாடி கொண்டு போக மாட்டேன். நாம் திருடம் கொள்ளுங்கள், பலமுள்ளவராய் மாறுங்கள், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு விசுவாசத்தோட முன்னாடி நடக்கிறவங்களாய் மாற்றப்படுங்க. கர்த்தர் என்னை நடத்துவார், அவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை நடத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்று நம்புங்கள். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். ஏதோ நம்ம காற்றடிக்கும் போது ஆடுத மாதிரி அல்ல, ஒரு பலத்த காற்று வரும்போதே நம்ம கீழே விழுத மாதிரி அப்படியே விழுத மாதிரி இருக்குதவங்களாய் அல்ல. நமக்குள்ளே ஒரு மாற்றம் உருவாகட்டும், விசுவாசம் பெருகட்டும். கர்த்தரால் ஆகும். ஆண்டவர் என்னை நடத்துவார், ஆண்டவர் என்னை முன்னாடி நடத்துவார், அவர் என்னோடு கூட உண்டு. அவர் அலைகளால் மோதுத கடலின் மேல் நடந்தவர். அவர் என்னை உங்களை நடத்த வல்லமையுள்ளவர், அவர் நம்மை முன்னாடி கொண்டு போக வல்லமையுள்ளவர் என்று நாம் விசுவாசத்தோடு முன்னாடி கடந்து வரட்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே நமக்கு வசனத்தில் பார்க்க முடியுத ரெண்டு விஷயங்கள் என்றால், நீ திருடம் கொள்ளு, நீ பலமுள்ளவனாய் மாற்றப்படு, நீ பயப்படாதே. ஏதோ ஒரு காற்று வருவதை பார்த்து நீ பயப்படாதே. உன் வாழ்க்கையில் அந்த காற்றை அல்ல நீ பார்க்க வேண்டது. நீ உன்னுடைய முன்னாடி நடந்து வருத அந்த இயேசுவை பார்வையிடட்டும்.
அந்த இயேசுவை நாம் பார்க்கட்டும். அவர் நமக்காக வழியை திறப்பார், அவர் நம்மை நடத்துவார். அவர் பிரச்சனையை பார்த்து, ஐயோ படகு இல்லையே, சீஷர்கள் இங்கு இல்லையே, யாரும் இல்லையே என்று சொல்லி எங்கேயோ ஒளிந்திருந்தவர் அல்ல நம்ம ஆண்டவர். அவர் கடலின் மேல் நடந்து சீஷர்களுக்கு முன்பாக வந்தவர். அவர் இந்த நாடுகளில் நமக்கும் வழி இல்லாது தப்பி நிற்கும் போது, முன்னாடி போக முடியாது நிற்கும் போது, எங்க நாங்க எப்படி முன்னாடி கடந்து செல்லுவேன் ஆண்டவரே என்று கேட்கும் போது, உங்களுக்காக வழியை திறக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். மனிதர்கள் வார்த்தைகள் மாற்றலாம். மனிதர்கள் அடிக்கடி அவங்களுடைய வார்த்தைகளை மாற்றிக்கொண்டே இருக்கலாம். ஆண்டவர் அப்படிப்பட்ட தேவன் அல்ல. அவர் வார்த்தையை மாற்ற மாட்டார். அவர் சொன்ன வாக்கு தத்தங்களை அவர் நிறைவேற்றுதவர் என்று நாம் நம்பட்டும். இங்கே பேதுரு இயேசு நடக்கிறதை பார்க்கும் போது பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே நீரே ஆனால். அப்போ அவனுக்கும் சந்தேகம் இருக்கிறார், பேதுருவுக்கும் நல்ல சந்தேகம் இருக்கிறார். இது இயேசுதானா நடந்து வருகிறார், இது இயேசுவா அல்லையா என்று அவங்களுக்கும் சந்தேகம் இருக்கிறார். இங்க பேதுரு சொல்லுகிறார், பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றார். இங்கே உம்மிடத்தில் நான் வர விரும்புகிறேன், அது நான் இந்த ஜலத்தின் மேல் நடந்து வர விரும்புகிறேன். அப்போ அன்னைக்கு அந்த சூழ்நிலை என்ன பிரச்சனை இருக்கிறார் நீங்க சற்று யோசித்து பாருங்க. கடல் அப்படியே கொந்தளிக்கிறார், காற்று அடிக்கிறார், பலத்த காற்று அங்கே இருக்கிறார். அப்ப இதெல்லாம் பார்த்தும் ஆண்டவர் அதன் மேல் நடந்து வருகிறார். அப்போ பேதுரு சொல்லுகிறார், ஞானும் அங்கே நடந்து வர வேண்டும். அப்ப பேதுரு அந்த ஒரே நிமிஷத்தில் அந்த அலையையோ காற்றையோ பார்த்ததில்லை, இயேசுவினிடம் கடந்து செல்ல வேண்டும் என்று அவர் நினைத்திருக்கிறார். அப்ப தேவ பிள்ளைகளை, ஞானம் நீங்களை இயேசுவுடைய இடத்துக்கு கடந்து செல்ல விரும்புங்கள். நாம் கர்த்தரிடத்தில் கடந்து செல்ல விரும்புங்கள். நாம் தேவனுக்கு பக்கத்திலே கடந்து செல்ல விரும்பும் போது நமக்கும் அவர் நடந்த மாதிரி நடக்க முடியும். அவர் நமக்காக வழியை திறப்பார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், அவர் நம்மை தேசத்தில் உயர்த்துவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறார்? கர்த்தர் நம்மை வளர வைப்பார், கர்த்தர் நம்மை உயர்த்துவார். தேசத்தில் சகலவித ஆசீர்வாதத்தையும் கொண்டு அவர் நம்மை நிரப்புவார். இங்கே வசனத்தில் ஆண்டவரே ஞானும் அந்த ஜலத்தின் மேல் நடந்து வர வேண்டும்.
எனக்கு நடந்து வருவதற்காக நீர் கட்டளையிடும் என்று கேட்கிறார். 29வது வசனம் வாசிக்கும் போது அதற்கு அவர் வா என்று சொல்லுகிறார். நீ வா என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இது நம்ம அடிக்கடி கேட்கிற வசனம் தான். என்றாலும் இன்னைக்கு உங்களோட விசுவாசத்தில் ஒரு வளர்ச்சி தேவையாயிருக்கிறது. விசுவாசம் பெருகட்டும். இயேசுவினிடம் நாம் கடந்து செல்லணும் என்று நினைக்கும் போது அலைகள் மோதுகிறார், காற்றடிக்கிறார், நமக்கு முன்னாடி போக முடியாத சூழ்நிலை. அப்போது நாம் இயேசுவை பார்வையிடுவது என்றால், இயேசுவை பார்த்து முன்னாடி கடந்து செல்வது என்றால் நமக்கு விசுவாசத்தில் முன்னேற முடியும். நாம் ஏதோ பிரச்சனையை பார்த்துட்டே அப்படி அமைதியாயிருந்தால் நமக்கு முன்னேற முடியாது, நமக்கு வளர முடியாது. நாம் இயேசுவை பார்க்கட்டும். கர்த்தருடைய பிள்ளைகளை, நமக்கு முன்பாக நிற்கிற இயேசு அவர் நம்மை கரம் பிடிச்சு நடத்துவார். அவர் நம்மை முன்னாடி நடத்துவார். இங்கே இயேசு பேதுருவே வா என்று கூப்பிடுகிறார். நீ வா, அப்படியே அந்த தண்ணீரின் மேல் ஜலத்தின் மேல் நடந்து வா என்று சொல்லுகிறார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தார் என்று காணுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு இப்போ நடந்தது மாதிரி பேதுரு இப்போ நடந்து போகிறார். 30வது வசனம் வாசிச்சு பார்க்கும்போது காற்று பலமாயிருக்கிறது கண்டு பயந்தார். அங்க பாருங்க, அவன் இயேசுவை நம்பி விசுவாசத்தோடு முன்னாடி போனார்கள். கொஞ்ச நேரத்துக்குள்ள என்ன நடக்கிறார்? ஒரு பயம் அவனை சூழ்ந்து கொண்டது. வாழ்க்கையிலே பயம், நாளை குறித்துள்ள பயம், நாளை என்ன ஆகும், எனக்கு எப்படி வாழ முடியும், யார் எனக்கு உதவுவார், யார் எனக்கு உதவியா இருப்பார் என்றெல்லாம் சொல்லி நாம் பயந்து நடுங்கும் போது நாம் நினைத்து பார்க்கணும், காற்று மோதுகிறார், நாம் கீழே போய்கொண்டிருக்கிறார். யாராவது கீழே போக விரும்புமா? அப்படி இல்லை. நாம் கீழே போகிறதுக்காக விரும்புவது இல்லை, நாம் மேலே உயர வேண்டும். அதுக்காக என்ன செய்ய வேண்டும்? பயத்தை நம் வாழ்க்கையிலிருந்து மாற்றுங்க. பயத்தை நம் வாழ்க்கையிலிருந்து மாற்றி நாம் அந்த பலத்த காற்றை பார்க்கும் போது அந்த பேதுரு பயந்தாச்சு. பலத்த காற்றடிக்கிறார். இப்போ அவர் தண்ணீரின் மேல் நிற்கிறார். கீழே விழுத மாதிரி சூழ்நிலை. இயேசு நிற்கிறார் என்று, இயேசு என்னோட பக்கத்தில் இருக்கிறார் என்று மறந்து விட்டிருக்கிறார். சில நேரத்தில் விசுவாசிகள் என்ன செய்யும்? இயேசு என்னோடு கூட இருக்கிறார் என்று நம்பிக்கை இல்லாமலே போ. நம்ம சுற்றிலும் இருக்கிற பிரச்சனையை பார்க்கும்போது, நம்முடைய மேல் இருக்கிற பிரச்சனைகளை பார்க்கும்போது, கவலைகள், கட பிரச்சனைகள், நம் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், வியாதிகள், இதெல்லாம் பார்க்கும்போது சற்று நேரத்தில் நாம் இயேசுவை மறந்து விடுவோம்.
நாம் இந்த பிரச்சனைகளை பார்த்து கொண்டே இருக்கும், நாம் கீழே போய்கொண்டே இருக்கும். இன்னைக்கு என்னை கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நாம் வளரணும் என்றால், யூடியூபிலூടെ என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இந்த நாளுகளில் வளரணும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நாம் அதை விசுவாசம் உள்ள மக்களாய் மாற்றட்டும். நம்முடைய உள்ளில் இருக்கிற பயத்தை எடுத்து மாற்றட்டும். பயம் நம் வாழ்க்கையிலிருந்து எடுத்து மாற்றப்படட்டும். இன்னைக்கு நீங்க இருக்கிற இடத்தில், நீங்க உட்கார்ந்து இந்த வசனங்களை கேட்கிற இடத்தில் கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறார். தெய்வீக பிரசன்னம் இறங்குகிறார். தெய்வீக அபிஷேகம் இறங்குகிறார். இப்போ கர்த்தர் உங்களை விசுவாசத்தோட வழி நடத்துகிறார். காற்று உனக்கு சுற்றிலும் அடிக்கட்டும், பலவீனங்கள் அடிக்க, பிரச்சனைகள் வரட்டும், எதுவானாலும் இருக்கட்டும், அதை நீ பார்க்கிறது இல்லை. அதை உதறிவிட்டு நாம் கர்த்தரோடு கூட விசுவாசத்தில் முன்னாடி கடந்து செல்ல விரும்புகிறார். ஹல்லேலூயா. அப்படி நாம் கர்த்தரோடு கூட விசுவாசத்தோடு முன்னாடி கடந்து செல்லும் போது அவர் நம்மை நடத்துவார். அவர் நம்மை கரம் பிடிச்சு வழி நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் இந்த உலகம் தராத சமாதானம் தருத ஒரே ஒருவர் தான் இயேசு கிறிஸ்து. அவருடைய இடத்தில் சமாதானம் உண்டு, அவருடைய இடத்தில் மகிழ்ச்சி உண்டு, அவருடைய இடத்தில் வெற்றி உண்டு, அவருடைய இடத்தில் நமக்கு ஒரு விடுதல் உண்டு, வியாதிகளிலிருந்து விடுதல் உண்டு. ஹல்லேலூயா. இன்னைக்கு இங்கே வசனத்தில் பார்க்கும்போது அவன் அமிழ்ந்து போயிருக்கிறான். பேதுரு அமிழ்ந்து போகிறார், கீழே அப்படியே போகிறார். ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிடுகிறார். ஆண்டவரே என்னை ரட்சியும். ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் கர்த்தர் பிள்ளைகளை பயம் நம் வாழ்க்கையிலிருந்து எடுத்து மாற்றட்டும், பலமுள்ளவராய் மாற்றப்படட்டும். பரிசுத்த ஆவியால் பலமுள்ளவராய், அதே நம்முடைய சரீரங்கள் பலமுள்ளவராய், திருடமுள்ளவராய், நாம் விசுவாசத்தில் பலமுள்ளவராய் நாம் மாற்றப்படட்டும். 31வது வசனம் வாசிக்கும் போது, உடனே இயேசு கை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்று கேட்கிறார். அப்ப உங்க வாழ்க்கையில் என்ன இருக்கக்கூடாது? சந்தேகம் வரக்கூடாது. நான் இப்படி போனா வெற்றி வருமா? நான் இப்படி போனா நல்லா இருக்குமா? நான் அப்படி போனா நல்லா இருக்குமா என்றெல்லாம் சந்தேகம் நமக்குள்ள வரக்கூடாது. இயேசு என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை நடத்துவார். ஒரே ஒரு விசுவாசம், ஒரே ஒரு விசுவாசம், அப்படியே முன்னாடி கடந்து செல்லுங்க. சந்தேகம் நம் வாழ்க்கையிலிருந்து எடுத்து மாற்றும். அற்ப விசுவாசியாய் இருக்கக்கூடாது, முழு விசுவாசியாய் இருக்கட்டும். கர்த்தரே, நான் உம்முடைய விசுவாசத்துக்குள்ள முறுகே பிடித்து முன்னாடி கடந்து செல்லுகிறார். கர்த்தருடைய விசுவாசத்தில் நாம் நிலை நிற்கட்டும். ஆண்டவர் பிள்ளைகளே, இந்த வசனங்கள் எல்லாம் நாம் முன்னாடியே கேட்கிற வசனங்கள் தான். இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற விஷயம் என்ன? நீங்க சந்தேகம் உள்ளவராய் இருக்கக்கூடாது. எதுக்காக சந்தேகம்?
வாழ்க்கையை பற்றியுள்ள சந்தேகம் இருக்க வேண்டாம். என்னை யார் நடத்துவார், நான் எப்படி முன்னாடி போகுவார், நான் எப்படி என்னோட வாழ்க்கை முன்னாடி கொண்டு போகுவார் என்றுள்ள சந்தேகம் வேண்டாம். கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். அவர் உன்னை நடத்துவார். அவர் உனக்காக வழியை திறப்பார். எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறார் கர்த்தர் உங்களை நடத்துவார்? ஹல்லேலூயா. இன்னைக்கு பலமுள்ளவராயிருங்க, திருடம் கொள்ளுங்க. நீங்க காற்றை பார்த்து பயப்படாதீங்க. இந்த உலகத்துல ஏதோ ஒரு பிரச்சனையை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. ஹல்லேலூயா. இந்த உலகத்திலே பிரச்சனையை பார்த்து பயப்படாதீங்க. நீங்க சந்தேகத்தோட முன்னாடி வாழ்க்கையை கொண்டு போகாதீங்க. நீங்க நல்ல விசுவாசத்தோட முன்னாடி கடந்து செல்லட்டும். ஆண்டவரிடமேல் நம்பிக்கையுள்ளவராயிருக்கட்டும். ஆண்டவர் நடந்து வருகிறார். அந்த பார்க்கும்போது பேதுருவும் அப்படியே நடக்கிறார். ஒரே ஒரு பயம், சீஷியர் அப்படியே பேதுரு கீழே அமிழ்ந்து போகிறார். நாம் அமிழ்ந்து போகிறவங்களாய் அல்ல, நாம் வளருதவங்களாய் மாற்றப்படணும். அதுக்காக பயம் நம் வாழ்க்கையிலிருந்து எடுத்து மாற்றணும். சந்தேகங்கள் நம் வாழ்க்கையிலிருந்து எடுத்து மாற்றணும். கர்த்தருடைய பக்கத்திலேக்கு வர நாம் கடந்து வரட்டும். ஹல்லேலூயா. அவர் நம்மை வழி நடத்துத நல்ல தகப்பனாய் இருக்கிறார். 32வது வசனம் நான் வாசிக்கும் போது, மத்தேயு 14ஆம் அதிகாரம் അതിന്റെ 32வது வசனம் வாசிக்கும் போது, அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தார்கள். எல்லாரும் அந்த இப்போ நம்ம என்ன செய்யும்? காற்றை பார்க்கும் போதே பயந்து ஓடும். நம்ம காற்று மழை எல்லாம் பார்க்கும் போது பயந்து ஓடும். ஒரு பயம் நம் வாழ்க்கையில் வரும்போது முன்னாடி போக முடியாது. நம்ம அங்கேயே நின்று விடும், முன்னாடி போக முடியாது. இந்த நாளுகளில் கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே இந்த சீஷர்கள் பேதுரு எல்லாம் கொஞ்சம் பயப்படுகிறான். அவன் அமிழ்ந்து போயிருக்கிறான். அப்போ நம் வாழ்க்கையில் உள்ள பயம் கொஞ்ச நேரத்துக்கு அப்படி பயம் வந்திருந்தால் நாம் அமிழ்ந்து போகும். இந்த பயம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து மாற்றட்டும். அதே மாதிரி இந்த காற்று பாருங்க, அவங்க படவிலே ஏறும் போதே அந்த காற்று நின்று விடுகிறார். அப்போ கொஞ்ச நேரம் அப்படி காற்று அடிக்கிறார், அலை வருகிறார், மோதுகிறார், பிரச்சனை. ஓ, நான் என்ன ஆகும், எப்படி இது விழுமா, கீழே விழுமா, அலறி விழிச்சு கூவி அப்படியே நடக்குது. காட்டிலும் அமைதியாய் உட்காருவோம், ஜெபிக்குங்க. ஜெபம் பண்ணும் போது கர்த்தர் நமக்காக வெற்றியை அனுப்புவார். ஹல்லேலூயா. இயேசு நம்மோடு கூட நிற்குதென்றால் அந்த பிரச்சனையை விட்டு மாறும். அப்போ இங்கே காற்றடிக்கிறார், ரொம்ப பிரச்சனை வருகிறார் என்று சொல்லி நம்ம ரொம்ப வேவலாதிப்பட்டு கவலைப்பட்டு இன்னைக்கு விசுவாசிகள் எல்லாம் இப்படிதான் செய்கிறார். பிரச்சனையை பார்த்து அது இப்போ முடிந்து விடும், கொஞ்ச நாளத்துக்கு தான் என்று நினைக்காமல் அதை பார்த்து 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 பிரச்சனையோடு இருக்குதென்றால் நாம் வளர மாட்டேன், அமர்ந்து போகும்.
அப்ப நமக்கு வளரணும் என்றால் நாம் அந்த பிரச்சனையை பார்க்காதீங்க, அது நாளைக்கு அது அமர்ந்து விடும், கொஞ்ச நேரத்துக்குள்ள அது அமர்ந்து விடும் என்று நாம் நினைக்கட்டும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு நாம் முன்னாடி கடந்து செல்லட்டும். இங்கே நாம் கீழே வசனத்தில் வாசிக்கும் போது, அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லுகிறார். மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன். ஏனென்றால் இவ்வளவு நேரம் காற்றடித்தது, இவ்வளவு நேரம் பலத்த காற்றடித்தது, படகுகள் எல்லாம் அப்படி போனது. அப்போ அவ்வளோ காற்றடிக்கிறார். பிரச்சனை நம் வாழ்க்கையில் இருந்த போதும் அவர் அந்த படகின் மேல் ஏறிய உடனே எல்லாம் சாந்தமாய் மாற்றப்பட்டது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் தேவனுக்கு முக்கியத்துவத்தை கொடுங்க. ஆண்டவரே, நீர் எங்கள் குடும்பத்துக்குள்ளே வாரும், நீர் எனக்குள்ளே வாரும். அவர் உன்னுடைக்குள்ளே ஏறும் போதே உன்னுடைய பிரச்சனைகள் அமர்ந்து விடும். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேட்குற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை பார்த்துட்டே இருக்காதீங்க. நான் முன்னாடியே கடந்து செல்லட்டும், இயேசுவை பார்க்கட்டும். அவர் நம்மை நடத்துவார், அவர் நம்மை முன்னாடி கொண்டு போகுவார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா நீர் எங்களோடு கூட பேசி இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும், உம்முடைய அபிஷேகத்தால் நீர் எங்களை நிரப்புற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த ராத்திரி வேளையிலே உம்முடைய வசனங்கள் கேட்க நீர் எங்களுக்கு கிருபை செய்தீரே, அதுக்காக நன்றி. இன்னைக்கும் நீர் எங்களோடு கூட பேசுதவர், உயிருள்ளவர், நம்பிக்கைக்குரிய தேவனாயிருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அந்த பிரச்சனைகளை நாங்கள் பார்க்காமல், காற்றையும் அதை கொந்தளிப்பையும் கடல் கொந்தளிப்பையும் பார்க்காமல் நாங்கள் முன்னாடி கடந்து செல்ல, வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து பயப்படாமல் முன்னாடி கடந்து செல்ல நீர் கிருபை செய்யும். ஆண்டவரே, உம்மையே பார்த்து உம்மையே நம்பி உம்முடைய விசுவாசத்தோட முன்னாடி கடந்து செல்ல நீர் கிருபை செய்யும். இன்னைக்கு வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்து. எல்லா மக்களுடைய மேலும் அவங்களுடைய குடும்பங்கள் மேலும் ஒரு தெய்வீக பிரசன்னம் இறங்கப்படட்டும். அபிஷேகத்தால் நிரப்பி ஆசீர்வதி. எல்லா எதிரிகள் பலவீனங்கள் மாற்று, எல்லா சாத்தாண்ட கிரியைகள் அழிக்கப்படட்டும். இயேசுவே, இந்த நாடுகளில் ஒரு விடுதலை கொண்டு நிரப்பி ஆசீர்வதி. வேலைகள் செய்த மக்களுக்காக ஜெபிக்கிறேன். வேலை வாய்ப்புகளை கொண்டு நிரப்பு ஆண்டவரே. இந்த நாளுகளில் இந்த மக்களுக்கு எல்லா தேவைகளை கொண்டு தெய்வமே நீ சந்திக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். இந்த நாளுகளில் கர்த்தரே, அநேகர் பலவீனதையோடு வியாதியோடு பிரச்சனையோடு ஆயிருக்கும் போது அதிலிருந்து நீர் விடுதலை கொடுக்க உண்மையுள்ள தேவன் ஆண்டவரே, நீர் எங்கள் படவுக்குள்ள ஏறும் போதே எங்கள் நாலு பக்கம் நிற்கிற பிரச்சனைகள் அது அமர்ந்து விடும் என்று நாங்கள் விசுவசிக்கிறேன். இந்த நாளுகளில் கர்த்தரே, நீர் எங்களோடு கூட இரும், எங்களை வழி நடத்து, ஆசீர்வதியும். பயங்கள் நடுக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் எரிஞ்சு மாறட்டும். விசுவாசத்தில் இருக்கிற அற்பமான விசுவாசத்தை எடுத்து மாற்றி, அதே மாதிரி சந்தேகங்களை எடுத்து மாற்றி நாங்கள் முன்னாடி கடந்து போகும். என்ன பிரச்சனை நாலு பக்கம் இருந்தாலும் நாங்கள் கர்த்தரை ஆராதிப்பேன், ஜெபிப்பேன், கர்த்தருக்காக முன்னாடி கடந்து செல்வேன் என்றுள்ள நம்பிக்கை ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எல்லா கட பிரச்சனைகளும் விடுதல் உண்டாகட்டும். எல்லா வேவலாதிகள் மறையப்படட்டும். பயங்கள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறப்படட்டும். ஒரு விடுதலை கொண்டு நிரப்பி ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில், ஆமென்.